இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் 2 கட்ட வாக்குப்பதிவு இப்போ முடிஞ்சிருச்சு. இதில் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு ஒரு 10 நாட்கள் முன்பு வெளியான Congress உடைய தேர்தல் அறிக்கை, அது வந்த புதுசில் ஆஹா ஓஹோன்னு அதை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து எல்லாரும் நிறைய ஊடகங்கள் பேசுனது எழுதுனதையும் நம்மளால் பார்த்துருக்க முடியும். அதை ஒட்டி தான் ஒரு பெரிய ஒரு சர்ச்சை இப்போ எழுப்பப்பட்டிருக்கு. குறிப்பாக பிரதமர் மோடியால் எழுப்பப்பட்டிருக்கு. அதுதான் மரபுரிமை வரி. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். மரபுரிமை வரி, Inheritance Tax, இது ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் தேர்தல் பேசுபொருள், அதாவது எலெக்ஷன் நரேட்டிவ்னு ஒன்று உருவாக்குவாங்க. இது எல்லா பெரிய கட்சிகளும் செய்கிற ஒரு வேலை திட்டம் தான். அதுபோல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் சில சிக்கல்கள் எழுப்பப்படும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு ஒரு பேசுபொருள் அப்படின்னு ஒன்று எழுப்பப்படவே இல்லை. குறிப்பாக நம்ம எல்லாரும் பார்த்தோம்னா தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு தான் உச்சநீதிமன்றத்தின் தலையீடால் ஒரு பெரிய ஊழல் வெளியே வந்துச்சு. அதுதான் தேர்தல் பத்திரம், தேர்தல் தலைன்னு நம்ம அதை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த தேர்தல் பத்திர சிக்கல், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து பெரிய பேசுபொருள் ஆகியிருக்கணும். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய ஊழல். பெரிய நிறுவனங்கள்கிட்ட இருந்து இந்த பெரிய கட்சிகள் வந்து பெரிய அளவுக்கு தொகையை வாங்கியிருந்தாங்க. குறிப்பாக பாஜக மட்டுமே பார்த்தீங்கன்னா 6000 கோடிக்கு மேலே வாங்கியிருந்தாங்க. அது பேசுபொருள் ஆகியிருக்கணும், ஆனால் ஆகலை. அதுக்கு காரணம் பாஜக மட்டும் வாங்கலை, எல்லா பெரிய கட்சிகளும் வாங்கியிருக்கிறாங்க. Congress உம் 1000 கோடிக்கு மேலே வாங்கியிருந்தது, திரிணாமுல் Congress உம் வாங்கியிருந்தது, ஆம் ஆத்மியும் வாங்கியிருந்தது, திமுகவும் வாங்கியிருந்தது. அதனால் இதை பெரிய பேசு பொருளாக்குனா அது அவங்க மேலேயும் கேள்வியாக எழுப்பப்படுங்கிறதுனாலேயே அதை பெரிய பேசு பொருள் ஆக்காமலே தவிர்த்துட்டாங்க. ஆனால் இந்த தேர்தலில் ஏதோ ஒன்று பேசு பொருள் ஆக்கப்படணும் இல்லையா? அதுபோல தான் இப்போது இந்த InheritanceTax, மரபுரிமை வரிங்கிறத ஒரு பெரிய பேசு பொருள் ஆக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கு பாஜக. குறிப்பாக அதில் நேரடியாக ஈடுபட்டது நாட்டின் முதன்மை அமைச்சராகிய மோடி தான். இப்போ மோடி என்ன சொன்னார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த மரபுரிமை வரினா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். ஒருத்தர் இருக்கிறார், அவர் அவரோட காலத்தில் தொழில் செய்தோ வணிகம் செய்தோ ஒரு பெரிய பொருள் ஈட்டுறாருன்னா அவர் காலத்துக்கு பிறகு அந்த சொத்து முழுமையாக அவருடைய வாரிசுகள், அவருக்கு ஒரு வாரிசு இருந்தாலும் பல வாரிசுகள் இருந்தாலும் அதுக்கேற்ப அது பிரித்து அளிக்கப்படுங்கிறது தான் இங்கே காலகாலமாக இருக்கிறது. அதுபோல் ஒருவர் வாழ்ந்து அவர் காலத்தில் அவர் சம்பாதித்த எப்படி வேணால் தொழில் மூலமாகவோ இல்லை வேலை செய்தோ இல்லை எப்படினாலும் அவர் சம்பாதிச்சிருக்கலாம். அவர் சம்பாதித்து வைத்த அந்த சொத்தில் 45 விழுக்காட்டை அவர் பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கு கொடுத்து விட்டு 55 விழுக்காட்டை நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த வரியின் ஒரு முறைமை. இது இப்போ தான் புதுசாக பேசுகிறாங்களா அப்படின்னா இல்லை, இது ஏற்கனவே இந்தியாவிலேயே இருந்துச்சு. குறிப்பாக விடுதலை பெற்ற காலகட்டத்தில் ஐயா நேரு அவர்களுடைய தலைமையிலான அரசு இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வந்தது. கொண்டு வந்தபோது இது இதே மாதிரி நடைமுறையில் இருந்துச்சு 1985 வரைக்கும். 85ல் ராஜீவ்காந்தி முதன்மை அமைச்சராக இருக்கும்போது தான் இது நீக்கப்படுது. அப்போது அதை நீக்கியவர் வந்து ராஜீவ்காந்தியின் அமைச்சரவையில் நிதித்துறை அமைச்சராக இருந்த VP Singh தான். அதுக்கு பிறகு அவர் மிக புகழ்பெற்ற ஒரு முதன்மை அமைச்சராக, பிரைம் மினிஸ்டராகவும் இருந்தார். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் VP Singh. அவர் தான் நிதி அமைச்சராக இருக்கிறாரு. அவர் நிதி அமைச்சராக இருக்கும்போது தான் இது நீக்கப்படுது. நீக்கப்படும் போது அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, இந்த மரபுரிமை வரி வழியாக இந்திய நாட்டில் 1985 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடி வசூலிக்கப்பட்டது. அந்த 20 கோடியை பெறுறதுக்கு ஆகிற செலவீனம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் அதை நீக்கிறோம்னு சொல்லி நீக்கிட்டாங்க. உண்மையிலே நீங்கள் சிந்திச்சு பார்த்தா பின்னாடி போய் 85 காலகட்டம், அது கிட்டத்தட்ட 40 ஆண்டு ஆகுது. அந்த காலகட்டத்தில் 20 கோடிக்கு மேலே ஒரு துறைக்கான செலவீனம் இருந்திருக்கு. அதாவது ஒரே ஒரு வரியை ஈட்டுறதுக்கான செலவீனம் இருந்திருக்க வாய்ப்பு மிக குறைவு. அப்போது 20 கோடி வருவாய் வருதுன்னா அதை விட அதிக செலவீனம் ஆகுதுன்னா அது நஷ்டம், அதனால் அதை முடக்கிருக்கலாம். ஆனால் அவ்வளவு செலவீனம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எவ்வளவு உண்மையிலே ஆச்சுங்கிறதுக்கான தரவும் இன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லை. அதனால் அவர் சொன்ன சொற்றொடர் மட்டும் நம்ம சொல்கிறோம், இது செலவீனம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வரியை நீக்கணும்னு சொல்லி 85 மார்ச் மாதத்தில் நீக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இங்கே இந்த மரபுரிமை வரி இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸுங்கிறது இல்லை. ஆனால் இது வேறு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பெரும்பாலும் எல்லா நாடுகள்லையும் இந்த மரபுரிமை வரிங்கிறது இருக்குது. அதுக்கு அவங்க வந்து எல்லாருக்கும் போட்டுறது இல்லை, இது வந்து அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் அப்படிங்கிறதே வந்து சூப்பர் ரிச், அல்ட்ரா ரிச் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன முறைமையை பின்பற்றுறாங்கன்னா, ஒரு நபர், ஒரு தனிநபர் அவருடைய சொத்தாக இன்றைய நிலையில் பார்த்தீங்கன்னா 13.5 மில்லியனுக்கு மேலே சொத்து வச்சுருந்தாருன்னா அவர் மேலே அவருக்கு தான் இந்த வரி விதிக்கப்படுது. இது வந்து அப்பப்போ மாற்றி அமைக்கப்படும். ஒரு 10 ஆண்டுக்கு பின்னாடி போனீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் 5.6 மில்லியன் சொத்து வச்சுருந்தாருன்னா அவரை இந்த வரிக்குள்ளே கொண்டு வராங்க. இன்றைய நிலையில் பார்த்தீங்கன்னா 13.5 மில்லியன் இருந்தால் தான் அவரை இதுக்குள்ளே கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது இது ஏற்கனவே இருக்கிறது போல தான் 45 விழுக்காடு வந்து அவருடைய வாரிசுக்கு போயிடும், 55 விழுக்காடு நாட்டுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான். இந்த நாடு எடுத்து என்ன செய்யும்னா பொதுமக்களுக்கான அடிப்படை தேவைகளுக்கான செலவினங்களுக்கு இதை பயன்படுத்தும் அப்படிங்கிறது தான் இதில் முறைமை. அதாவது உணவு, உடை, இருப்பிடம், கல்வி இது போன்ற அடிப்படை செலவினங்கள், மருத்துவம் போன்ற செலவினங்களுக்கு இதை செலவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் முறைமை. இதில் இன்னொரு கருதுகோள் என்னன்னா, இந்த அளவுக்கு பணம் வச்சிருக்கவங்க கிட்ட எவ்வளவு வரி விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் 18லேருந்து 40 விழுக்காடு வரைக்கும் அவங்களுக்கு வரி விதிக்கப்படும். இதுவும் அப்பப்போ மாறி இருக்கு. ஒரு 100 ஆண்டு பின்னாடி கிட்டத்தட்ட 1935 காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா 70 விழுக்காடு வரைக்கும் போயிருக்கு. அதாவது நாட்டில் பெரிய அளவுக்கு பொருளாதார சூழல் சிக்கலில் இருந்துச்சுன்னா அப்போல்லாம் கொஞ்சம் அதிகமாக விதிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு நல்ல சூழல் இருக்கும்போது அதை கொஞ்சம் குறைச்சிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழலும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது இங்கே மட்டும் இல்லை, யூகே மற்றும் ஐரோப்பிய நாடுகள் எல்லா இடத்துலையும் கூட இந்த மாதிரி ஒரு வரி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் வந்து எஸ்டேட் Tax. இப்போ நம்ம இந்தியாவுக்கு இப்போ நடக்கிற சூழலுக்கு வந்துடுவோம். இப்போ இந்த InheritanceTax, மரபுரிமை வரிங்கிறத நாங்கள் அமல்படுத்துவோம்னு Congress சொல்லிச்சான்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக அதை சொல்லலை. அவங்களோட தேர்தல் அறிக்கை இருக்குது, 48 பக்கம். நம்ம ஏற்கனவே அதை பற்றி கூட ஒரு காணொலி வெளியிட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா 48 பக்கத்தில் அவங்க InheritanceTax அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தலை. ஆனால் அந்த மாதிரி ஒரு வரி விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா மாதிரி தான் அவங்க சில செய்திகளை அங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை யார் பேசுறதுன்னா அதில் நேரடியாக அந்த தேர்தல் அறிக்கையை உருவாக்கின குழுவில் ஒருத்தரான SamPitroda. அவர் யாருன்னா Congress இன், இந்திய Congress இன் அயல்நாட்டு அணியின் தலைவராக இருக்கிறவர். அவர் ராஜீவ்காந்தியின் உற்ற நண்பராகவும் இருந்தவர். அவர் தான் வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் வேலை செய்யும் போது இந்த கூரை வந்து சேர்த்துருக்கிறாரு. அதை பற்றி இப்போ மோடி பேசும்போதும் அதுக்கு பதில் சொல்கிறது அவர் தான். இப்போ மோடி இதை பற்றி என்ன பேசினார்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், Congress அதை ஒரு வகையாக குறிப்பிட்டிருக்காங்களே தவிர நேரடியாக InheritanceTax இருக்கும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி இன்இக்வாலிட்டி, அதாவது வெல்த் இன்இக்வாலிட்டிங்கிறாங்க, பொருளாதார சமநிலையற்ற ஒரு தன்மை இருக்கிறத குறிப்பிட்டு அதை சமநிலை கொண்டு வர திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோங்கிற மாதிரி Congress சொல்லியிருக்கு. மோடி குறிப்பாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து Congress உடைய தேர்தல் அறிக்கை இல்லை, முஸ்லீம் லீகின் தேர்தல் அறிக்கை, தேர்தல் ஆவணம் அப்படின்னு சொல்லி மிக பொறுப்பற்ற முறையில் ஒரு முதன்மை அமைச்சராக இருந்துக்கிட்டு இப்படி பேசியிருக்கிறார். பொதுமக்கள் எல்லாருக்கும் ஒரு அச்சத்தை ஊட்டுறது போல, உங்ககிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் உங்களுக்கு பிறகு எடுத்து உங்கள் பிள்ளைகளுக்கு போகாமல் அதை இந்த நாட்டில் இருக்கிற நிறைய பிள்ளைகள் வச்சிருக்கிற சில பேருக்கு மட்டும், குறிப்பாக சில மதத்தினருக்கு அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை சாடுறாரு. இஸ்லாமியர்கள் நிறைய குழந்தைகள் வைத்திருப்பதாகவும், அந்த குழந்தைகளுக்கு நிறைய குழந்தைகள் வைத்திருக்கும் அவர்களுக்கு இங்கே இருக்கிற எல்லா மக்களுடைய சொத்தும் எடுத்து பிரித்து கொடுக்கப்படும், அந்த மாதிரி ஒரு திட்டத்தை Congress கொண்டு வருது அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப பொறுப்பற்ற நிலையில இப்படி பேசியிருக்கிறார். உண்மையிலே இப்படி தான் சொல்லியிருக்காங்களான்னா, Congress சொன்ன இடத்துல இது இப்படி பிரித்து கொடுக்கப்படும்லாம் எந்த இடத்துலையும் இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஒரு நோக்கம் இருக்காது. எப்போ செய்கிறாருன்றதை நம்ம ரொம்ப கவனமாக உற்று நோக்கணும். முதல் கட்ட தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட முடிவடைகிற காலகட்டத்தில் தான் இதை பெரிய பேசு பொருளாக்குறாங்க. முதல் கட்ட தேர்தலில் தமிழ்நாடு, கேரளா உட்பட தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதே போல் இரண்டாம் கட்ட தேர்தலில் கர்நாடகாவிலாம் நடந்திருக்கு. இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மதத்தை பற்றி பெரிய அளவுக்கு பேசு பொருளானா நமக்கு பாதிப்பை உண்டாக்குற மாநிலங்கள்னு இருக்கிற மாநிலங்களில் தேர்தல் ஓரளவுக்கு முடிகிற காலகட்டத்தில் இதை எடுத்து பேசு பொருளாக்குறார். குறிப்பாக இஸ்லாமியர்களை தாக்கி செய்கிறார். ஏன்னா இனிமேல் பெரும்பாலும் வட இந்தியாவிலாம் தேர்தல் நடக்க போகுது. வட இந்தியாவில் இவருக்கு மதத்தை பேசினா பெரிய அளவுக்கு வாக்குகளை அறுவடை செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக இல்லை சிறுபான்மையினருக்கு சாதகமாக தான் Congress செயல்படுதுன்னு சொல்லும் போது அதை தேர்தல் யுக்தியாக பயன்படுத்தி வாக்குகளை பாஜக பக்கம் திருப்பலாங்கிற ஒரு யுக்தியில தான் மோடி இதை கையாளுறதா நம்மளால பார்க்க முடியும். இதை கூட ஏன் இப்படி சொல்கிறோன்னா, 400 இடங்களில் பாஜக வெல்லும் அப்படின்னு சொல்லி மோடி அறிவிச்சார். அவங்க போட்டியிடுறதே 450 இடங்களுக்குள்ள தான் நினைக்கிறேன் நேரடியாக பாஜக. அதில் எப்படி 400 வெல்ல முடியும்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. இதெல்லாம் தாண்டி சொல்கிறோம், இந்த 400 இடங்கள் வெல்றதுக்கு அவங்களுக்கு எது எது தேவைன்னு தெளிவாக திட்டமிட்டிருக்கிறாங்க. அதில் தான் தேர்தல் நடத்துறதையும் இந்த மாநிலங்களில் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த மதம் சார்ந்த சிக்கல்களை பெரிய அளவுக்கு பேசு பொருளாக்கி மொத்த வட இந்தியாவில் அவங்க பெரிய அளவுக்கு வெல்றதுக்கான, ஏன்னா 10 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு, ஆட்சி சிறப்பாக செஞ்சிருந்தா நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கோம்னு பேசி வாக்கு கேட்டு அது வழியாக வெல்லலாம். அந்த நம்பிக்கை இல்லாததுனால எதிராக போட்டியிடுற Congress அந்த கூட்டணியை மலிவாக மதத்தின் வழியாக அவங்கள வந்து இப்படி பிளவுபடுத்துகிறாங்கன்ற மாதிரி சொல்லி உண்மையிலே இங்கே மத பிரிவினையை உண்டாக்கி அது வழியாக வாக்குகளை, இந்துக்களின் வாக்குகளை பெறணும், அதுவும் வட இந்தியாவில் பெரிய அளவுக்கு இது நமக்கு கை கொடுக்கும், ஏன்னு சிந்திச்சு பாருங்க, இவ்வளவு நாள் பேசின ராமர் கோயில் முடிஞ்சிருச்சு, இனி ராமர் கோயில் கட்டுவோன்னு வாக்கு வாங்க முடியாது அங்கே. அப்போ வேற ஏதோ ஒன்று தேவைப்படுதுங்கும் போது தான் இதை கையில் எடுத்துக்கிறாங்க. இங்கே இதை தாண்டி ராமர் கோயில் முடிஞ்சிருச்சு ஒன்று, விலைவாசி போன்ற பெரிய சிக்கல்கள் இங்கே மக்கள் எதிர்கொண்டு இருக்காங்க. இப்போ அதையெல்லாம் மறக்கணும்னா மதத்தை தூண்டி விடணும், அதன் முயற்சி தான் இதுன்னு நம்மளால தெளிவாக பார்க்க முடியுது. இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக SamPitroda, Congress ஐ சேர்ந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மோடிக்கு வந்து பொய் சொல்ற ஒரு நோய் இருக்கு, அதனால தான் இப்படி தொடர்ந்து பொய்யா பேசுறாரு, மத பிரிவினையை தூண்டி வாக்குகளை வாங்க பார்க்கறாரு, அதுக்காக Congress சொல்லாத செய்திகளை இப்படி கொண்டு வர்றாருன்னு சொல்றாரு. இதோட நிறுத்திட்டாரான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை பற்றி அவர் பேசுறாரு. மரபுரிமை வரி பல இடங்கள்ல இருக்கு, மேற்கத்திய நாடுகளில் இருக்கு, அமெரிக்காவில் இருக்கு, ஐரோப்பிய நாடுகளில் இருக்கு. இது அங்கே இருக்கிற மக்களின், அதாவது பெரும் பணக்காரர்களின் அந்த சொத்தை எடுத்து மக்களுக்கு பயன்பாட்டில் கொடுக்கறதா மிக நல்ல திட்டம். இது ஏன் இந்தியாவில் இப்போ இல்லைன்னு எனக்கு தெரியல, கட்டாயம் இதை கொண்டு வரணும், Congress வந்தால் கொண்டு வரதுக்கான முயற்சிகளில் ஈடுபடும் அப்படின்னு அவரும் உறுதி செய்கிறார். இதை அவர் சொல்லும் போது ஒரு கருத்தை சொல்றார். Congress உடைய தேர்தல் அறிக்கையில் 8 இடங்கள்ல இன்இக்வாலிட்டி, இந்த ஏற்றத்தாழ்வு, அது சமூக நிலையிலையா இருக்கலாம் இல்லை பொருளாதார நிலையிலையா இருக்கலாம், ஏற்றத்தாழ்வை பற்றி நாங்கள் பேசுகிறோம். ஆனால் பாஜக ஒரு 78 பக்க தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கு. ஒரு இடத்துல கூட இந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறத பற்றிய இன்இக்வாலிட்டி, அது சோஷியல் இன்இக்வாலிட்டியாக இருக்கலாம், எக்கனாமிக்கல் இன்இக்வாலிட்டியாக இருக்கலாம், இதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு ஒரு நேரடியான குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறார். இந்த வரியை பற்றி அவர் சொல்கிறது என்னென்னா, சில எடுத்துக்காட்டுகளோடு இதை விளக்குறாரு. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சூப்பர் ரிச்சுக்கு மட்டும் இதை வந்து ஒரு சூப்பர் டேக்ஸ்னு போட்டால், ஒரு 2 விழுக்காடு வரி மட்டும் போட்டால் கூட, அதாவது மிகப்பெரிய பெரும் பணக்காரர்கள் இருக்காங்களா அவங்களுக்கு மட்டும் இந்த வரியை போட்டால் கூட, அவங்கக்கிட்ட 2 விழுக்காடு மட்டும் வரியாக எடுத்தால் கூட, இங்கே வந்து ஒரு 167 குடும்பங்களுக்கு தான் இந்த வரி விதிக்கப்படும். அந்த 167 குடும்பங்கள் கிட்ட இருந்து இந்த 2 விழுக்காடு வரியாக பெறுற தொகை மட்டும் எவ்வளோ இருக்குன்னா 0.5 விழுக்காடு இந்தியாவின் வருவாய், மொத்த வருவாயில் 0.5, அதாவது அரை விழுக்காடு அளவுக்கு இந்தியாவுடைய ஒரு ஆண்டு மொத்த வருவாயை வந்து இந்த பெரும் பணக்காரர்கள்கிட்ட இருந்து 2 விழுக்காடு மட்டும் ஒரு ஆண்டுக்கு வரியாக பெறுறதுல, அதுவும் வெறும் 167 குடும்பங்கள்கிட்ட இருந்து இதை பெறும்போதே நம்மளால பெற முடியும்னு சொல்றாரு. இதை சொல்லி தான் நாங்கள் இதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாரு இவர். Congress காரங்களுமே இதை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா, இதை நாங்கள் கட்டாயம் மீண்டும் கொண்டு வருவோம், கொண்டு வரும்போது இது விதிக்கப்பட்டாலும் 100லேருந்து 500 குடும்பங்களை தான் முதல்ல இது வந்து டார்கெட் பண்ணுவோம், அவங்க கிட்ட இருந்தால் இந்த வரியை வசூலிப்போம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதுக்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டும் சொல்கிறாங்க. அது என்னன்னா, வேர்ல்டு இன்இக்வாலிட்டி டேட்டாபேஸ் ரிப்போர்ட் ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. உலக ஏற்றத்தாழ்வு பற்றின ஒரு அறிக்கை 2024 வெளிவந்தது. அதில் சொல்லப்படுற செய்தி என்னன்னா, இந்தியாவை பற்றி குறிப்பாக பிரிட்டிஷ் காலகட்டத்தில், வெள்ளைக்காரங்க காலகட்டத்தில் இருந்ததை விட இன்னைக்கு பெரும் பணக்காரர்கள் அவர்களுக்கும் சாமானியர்களுக்கும் இடையேயான அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு வேறுபாடு வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அதாவது rich gets richer, poor gets புவர்னு சொல்கிறது வெள்ளைக்காரங்காலத்தில் இருந்ததை விட இப்போ இந்த 75 ஆண்டுகள் தாண்டிய இந்த விடுதலை பெற்ற இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுது அந்த அறிக்கை. இப்போ இதில் குறிப்பாக இன்னொரு செய்தியை பார்த்தீங்கன்னா, இது இப்போ மட்டும் பேசு பொருளாகுதானா இல்லை, காந்தி காலகட்டத்திலே இருந்திருக்கு. காந்தி வந்து ஹரிஜன் அவர் நடத்தின ஒரு இதழில் 1939 2 முறை இதை பற்றி பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசுகிறாருன்னா, முதல்ல மார்ச்சில் ஒரு முறை, அப்புறம் டிசம்பரில் ஒரு முறை, 2 முறையும் அவர் பேசுகிற செய்தி என்னன்னா, ஒரு மனிதன் அவன் தொழில் செய்தோ வணிகம் செய்தோ எப்படியோ அவன் சம்பாதிக்கிற சொத்துல அவன் மதிப்புக்குரிய ஒரு வகையில் வாழ்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். அதை தாண்டி அவன் அதை பயன்படுத்திக்கிறான், அவனுக்கே வச்சுக்கிறான், அவன் குடும்பத்துக்கே பிரித்து கொடுத்துட்றான் அப்படின்னா அது வந்து ஒரு திருட்டு, களவுக்கு சமமானது அப்படின்னு காந்தி மிக கடுமையாக பேசுகிறார். இதை பற்றி இன்னும் விரிவாக டிசம்பர் மாதமும் ஒரு 1939 ஹரிஜன் இதழிலேயே பேசும்போது சொல்கிறாரு, இதை வந்து தொடர்ந்து செய்யறதுங்கிறது சமூக ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தும், இது மிக தீங்கானது, நாட்டுக்கே எதிரானது. அதுலேயும் இதை வந்து கம்யூனிசம் சோசியலிசம் நீங்கள் எந்த இசம் வேணால் சொல்லிக்கலாம், ஆனால் அடிப்படையில் தேவை. இவர் வந்து அதை மதத்திலையும் கொண்டு வந்திருக்கிறார், மதத்தையும் உள்ளே கொண்டு வந்து பேசியிருக்கிறார் காந்தி. இதை எதை கொண்டு வந்தாலும் இந்த ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஓரளவுக்கு மதிப்புக்குரிய அளவுக்கு அவங்க சொத்தை வச்சுக்கிட்டு மற்றதை சமூகத்துக்கு பயன்படும் வகையில் அந்த சொத்தை அவங்க திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் காந்தி சொல்லியிருக்கிற கூற்று. அந்த காந்தியை தலைவராக கொண்ட இந்த கட்சி Congress கட்சி தொடக்கத்தில் இந்த மரபுரிமை வரியை கொண்டு வந்தாலும் பிறகு அந்த வரியை நீக்கிட்டாங்க. இன்னைக்கு திரும்ப கொண்டு வரதை பற்றி பேசுகிறாங்க. அதில் இவ்வளவு பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுது. அதை பயன்படுத்திக்கிட்டு பாஜக வந்து ஒரு மத அரசியலை செய்யுது. இதுலேருந்து நம்ம சாமானியர்களாக பொதுமக்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தொடர்ச்சியாக இதுதான் இந்த நாட்டில் நடக்குது. இவங்களே ஒரு கொள்கையை பேசுவாங்க, இவங்களே அதை நடைமுறைப்படுத்துவாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் அதை நீக்கிடுவாங்க. திரும்ப ஏதாவது ஒரு அரசியல் காரணம் வந்துச்சுன்னா அப்போ அதை திரும்ப நடைமுறைப்படுத்துறேன்னு பேசுவாங்க. அதுக்கு பிறகு அதை வச்சு ஒரு அரசியல் செய்வாங்க. இதை எதிர்த்து இந்த ரெண்டு கட்சிகள் மட்டுமே சண்டையிட்டுக்கிட்டு மற்ற எல்லாரையும் ஏமாளிகளாக்குவாங்க. அப்படி தான் இதுலேயும் பொதுமக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். ஒரு கேள்வி கேட்குறோம், இருந்துச்சு இது சரியான வரி தான். இந்திய SamPitroda ராஜீவ்காந்தியின் மிக நெருங்கிய நண்பர் தான். 85ல ஏன் நீக்கினாங்க? அப்போ இந்த SamPitroda ஏன் அதை நீக்கக்கூடாதுன்னு சொல்லலை? இல்லைனா 85லேருந்து 40 ஆண்டுகள் ஆகியிருக்கு. இதுலையும் பெரும்பாலான ஆண்டுகள் Congress கட்சி தான் ஆட்சி செஞ்சிருக்கு. அப்போ ஏன் இதை திரும்ப நடைமுறைப்படுத்த சொல்லி சொல்லலை? ஏன் Congress நடைமுறைப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை? இப்போ ஏன் எடுக்கிறேன்னு சொல்றாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு இயல்பாக எழத்தான் செய்யுது. அதே போல இதை பாஜக எதிர்க்கும் போது இதை ஏன் எதிர்க்கிறாங்கன்றதை சொல்லவே இல்லை. Congress கட்சி கொண்டு வருது, அதை முஸ்லிம்களுக்கு ஆதரவாக கொண்டு வருது, உங்கள் சொத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பொதுப்படையாக ஒரு பொய்யை ஒரு கேவலமான நிலையிலிருந்து பேசுகிறாரு நாட்டின் முதன்மை அமைச்சர். நம்ம கேட்குற கேள்வி, உங்களோட நிலைப்பாடு என்ன? இதை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? ஏற்றத்தாழ்வு இருக்கணும்னு விரும்புறீங்களா? இல்லை இருக்கக்கூடாது, நான் ஏழைத்தாயின் மகன்னு பேசின மோடி இது ஏழைகளுக்கு உதவும்னா ஏன் கொண்டு வர மாட்டார்? இதில் அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. இந்த திட்டம் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு திட்டமும் இப்படித்தான். நீட்டு, NIA, CAA, NPR, NRC, இன்னும் எதை எதை வந்துச்சோ, GST, demonetisation உட்பட அது பேசியிருக்காங்க. இது எல்லாமே Congress காலத்தில் பேசப்பட்ட இல்லை ஏதோ ஒரு நிலையில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான். அதை பாஜக எடுத்து மிக வீரியமாக நடைமுறைப்படுத்தும். இதைத்தான் நம்ம பார்த்துருக்கோம். அதுபோல தான் இப்போது ஒரு புதிய வரி இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ்னு ஒன்றத்தை கொண்டு வந்து நாங்கள் இவங்களுக்கு கொடுப்போம், 100 குடும்பம் 500 குடும்பம்னு Congress பேசுது. அது இவங்களுக்கு சாதகப்படுனா பாஜக அதை மிக வீரியமாக எல்லார் மேலேயும் திணிக்கும். இது நமக்கு தெரிஞ்சது தான், நம்ம பார்த்தது தான். மீண்டும் ஒரு முறை இது நடக்குமாங்கிற அச்சத்தை தான் நமக்கு இது கொடுக்குது.
இன்னொன்று நம்ம இதில் புரிஞ்சுக்கணும், அம்பானிகளும் அதானிகளும் இதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா ரொம்ப எளிமையாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அம்பானியும் அதானியும் தன் பெயர்லேயே அவங்களோட சொத்தெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. உலக பணக்கார பட்டியலில் இந்த இரண்டு பேரும் தொடர்ந்து இருக்காங்க. இவங்க இப்போ நாளைக்கு அம்பானிக்கு ஏதாவது ஆகுது, அவருடைய சொத்து முழுக்க குடும்பத்துக்கு போகும் அப்படிங்கிறதுலேருந்து இந்த வரி விதிக்கப்பட்டால் அதை அப்படியே பிரித்து நாட்டுக்கு அளிக்கப்படும் நினைக்கிறீங்களா? கட்டாயம் நடக்காது. காரணத்தை சொல்கிறேன். இவங்க எதையுமே பெரிய அளவுக்கு இவங்க பேர்லேயே நேரடியாக வச்சுக்கிறது இல்லை. அதை எல்லாத்தையுமே அவங்க நிறுவனங்கள் பெயர்களில் இவங்களும் ஒரு பங்குதாரராக அதை வச்சுக்குவாங்க. அப்போ நிறைய பங்குதாரர் இருக்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க. அதில் நிறைய பங்குதாரர்கள் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவே இருப்பாங்க. அப்படி செய்யும் போது அது நிறுவனத்தின் சொத்துன்னு போயிடும், தனி மனித சொத்தாக வராது. அப்போ அதை அப்படியே எடுத்து பிரித்து கொடுக்க முடியாது. இது போல தான் இவங்க வச்சிருக்கிற பெரும் சொத்துக்கள் எல்லாத்தையுமே அப்படி தான் இவங்க வச்சிருக்கிறாங்க. நிறுவன பெயர்களை தான் வச்சிருக்கிறாங்க. பல வீடுகள் வச்சிருப்பாங்க. அந்த வீடுகள் கூட நிறுவனங்களின் பெயர்களில் தான் பெரும்பாலும் இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஐயா ஸ்டாலின் இருக்காரு. அவர் 2021 தேர்தலில் தாக்கல் செஞ்ச அஃபிடவிட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு மகிழுந்து கூட இல்லை, கார் இல்லை அவர்கிட்ட. நம்புறீங்களா இதை? அவர் அதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ரோவர் கார்லலாம் போறாரு. அந்த ரேஞ்ச் ரோவர் கார் யாருதுன்னு தேடி பார்த்தீங்கன்னா அவர் மகன் நடத்தும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அந்த நிறுவனத்தை சேர்ந்தது தான் அந்த மகிழுந்து. ஸ்டாலின்றவர் எவ்வளோ பெரிய ஒரு பணக்கார பின்புலத்தில் வராருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு போய் வர்றதுக்கு ஒரு மகிழுந்தே கிடையாது, காரே கிடையாதுங்கிறாரு. ஆனால் அதுக்கு பிறகு முதல்வரான பிறகு கூட பார்த்தீங்கன்னா பல முறை இது போல மிக விலை உயர்ந்த மகிழுந்துகளில் போகிறாரு. அந்த மகிழுந்துகள் யாருதுன்னு எடுத்து பார்த்தா அவர் பேர்லேயோ அவர் மகன் பேர்லேயோ நேரடியாக இல்லை, அவர் மகன் நடத்தும் ஒரு நிறுவனத்தின் பெயரில் இருக்குது. இப்படித்தான் இவங்க சொத்துக்கள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. அதனால நாளைக்கு இந்த வரியே விதிக்கப்பட்டாலும் இவர்கள் எல்லாரும் தப்பித்துக் கொள்வார்கள். இதுதான் இங்கே இருக்கிற உண்மை நிலை. இதையெல்லாம் புரிஞ்சுதான் இங்கே இருக்கிற அமைப்பு முறையில் இந்த மாதிரி எந்த வரியை கொண்டு வந்தாலும் இங்கே மேலே இருக்கிற ஒரு விழுக்காட்டு மக்கள், அதாவது இருக்கிறதுலேயே மிக பெரும் பணக்காரர்களாக இருப்பவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. பாதிப்பு வரா மாதிரி திட்டத்தை கொண்டு வரான்னா அவனை அரசியலில் மேலே விடவே விடவே மாட்டாங்க இந்த ஒரு விழுக்காடு மக்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதையெல்லாம் மாற்றணும்னா இங்கே இருக்கிற அமைப்பு மாறணும். அதனால தான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்னு ஒரு கொள்கையை முன் வச்சு ஒரு கட்சி இங்கே மேலிருந்து வந்திருக்கு. உண்மையிலேயே அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்காக இதை சொல்கிறாங்கன்னு ஆழ்ந்து படிக்கணும். நாம் தமிழர் கட்சியும் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கு இந்த 2024 தேர்தலுக்கு. அதை படிச்சீங்கன்னா இந்த அமைப்பு முறை மாறாமல் இதை மாதிரி எதுவுமே மாறாது. குறிப்பாக பாஜகவும் Congress உம் சண்டை போட்டுக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஒவ்வொரு திட்டமும் இப்படி தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. முதல்ல Congress காலத்தில் ஒரு பேசு பொருளாகவும் ஏதோ ஒரு நிலையில கொண்டு வரப்படும். பாஜக அதை வீரியமாக நடைமுறைப்படுத்தும். கடைசியில் ஏமாற்றப்படுறது பொதுமக்கள் தான். அதனால் தெளிவு பெற வேண்டியது மக்கள் தான். Congress ஐ அழிக்காம பாஜகவை அழிக்கவே முடியாதுங்கிறதான் உண்மை. மீண்டும் ஒரு முறை நமக்கு அதை தெளிவாக உரைத்திருக்கிறது இந்த மரபுரிமை வரி என்கிற InheritanceTax. நன்றி, வணக்கம்.